கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு அல்லே லூயா என் ஆத்துமாவே கர்த்தரை துதி நான் உயிரோடு இருக்கு மட்டும் கர்த்தரை துதிப்பேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனு புத்திரனையும் நம்பாதேயுங்கள் அவனுடைய ஆவி பிரியும் அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான் அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போன் யாக்கோவின் தேவனை தன் துணையாகக் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான் அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர் அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார் பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார் மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கிவிடுகிறார் நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார் அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார் துன்மார்க்கரின் வழியையோ கபிழ்த்து போடுகிறார் கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார் சியோனே உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார் ஆமேன்